உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
எப்போ வந்துச்சு இந்த ஐடியா?
இன்னைக்கு காலையில 8:40க்கு.
8:40க்கு என்னாச்சு?
என் ஃப்ரெண்டோட ரிசப்ஷன். எங்க காலேஜ்லயே அழகான பொண்ணு. அவ கல்யாணம் பண்ணிக்க போறவன் நல்லாவே இல்லை. ஏன்னு அவளை கேட்டேன். அவ தான் இந்த மாதிரி இந்த மாதிரின்னு அட்வைஸ் பண்ணா.
ஓ,
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணாங்க.
ஆனால் நமக்குள்ள ஆரம்பத்துல இருந்தே மேட்ச் ஆகலைங்க. முதல்ல நான் வேணான்னு, அப்புறம் நீங்கள் வேணான்னீங்க, இப்போ வேணுன்றீங்க.
வேணும்னு தானே சொல்றேன்.
ஆமாம், பட் நமக்குள்ள டேஸ்ட்டு ஒத்து வரணுமே. ம், நீங்கள் ஸ்மோக் பண்ணுவீங்களா?
ஆ
தம்மு தம்மு.
சச்ச, பொண்ணுங்க போய் எப்படி தம்மெல்லாம் அடிக்க முடியும்? பாக்ஸிங்ல அதெல்லாம் அலவ்டே இல்லை.
பார்த்தீங்களா, எனக்கு ஸ்மோக் பண்ணுற பொண்ணுங்களை தான் பிடிக்கும்.
ஆ தம்மு அடிச்சதே இல்லைன்னு சொல்ல முடியாது. கேர்ள்ஸ் பார்ட்டி, நியூ இயர் அப்பெல்லாம் அடிச்சிருக்கேன்.
ஓகே. தண்ணி
ஆ
சரக்குமா? சரக்கு.
ஆ red wine good for heart, good for skin.
ம். ah
ஒரு தடவை ஒட்கா கூட ட்ரை பண்ணிருக்கேன்.
ஆஹா, பார்த்தீங்களா, எனக்கு தண்ணி அடிக்கிற பொண்ணுங்களை கண்டாலே பிடிக்காது. ஏய் ஏய் நிஷா,
இல்ல, நீங்க வேணும்னே மாத்தி மாத்தி சொல்றீங்க. நீங்க என்ன லவ் பண்றீங்க, இப்ப வேணும்னே எப்படி சொல்றீங்க?
நிஷா,
உங்களுக்காக கல்யாணத்துல நேரா சாப்பிட கூட இல்ல.
hello hello hello, please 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 please.